மனசே, ரிலாக்ஸ் ப்ளீஸ் 26. மேலே சொன்ன எந்த ரகத்திலும் சேராமல் பல சமயம் நமக்கு உண்மையான பிரச்சனைகளும் வரும். அது போன்ற சமயங்களில் இரண்டு சாத்தியக்கூறுகள்தான் இருக்கின்றன. ஒன்று, முரட்டுக் காளையின் கொம்புகளை நேருக்கு நேராக பிடித்து வீழ்த்துகிற மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொண்டு வீழ்த்திவிடலாம். அல்லது பிரச்சனை உங்களை வீழ்த்திவிடலாம். சரி, பிரச்சனையை வீழ்த்துவது எப்படி? இதற்கு பதில் சொல்வதற்கு முன் ஒரு சின்ன ஒப்பீடு. பிரச்சனையை எதிர்கொள்வது டேட்டிங் வைத்துக் கொள்கிற மாதிரி. ஐயையோ சுவாமி கெட்ட வார்த்தை எல்லாம் பேசுகிறாரே யூட் என்று பதறாதீர்கள். டேட்டிங் என்பது என்ன? ஓர் இளம்பெண் அல்லது ஆணின் ரசனை, விருப்பு, வெறுப்பு என்று சகலத்தையும் தெரிந்து கொள்ள ஓர் இளைஞன் அல்லது பெண் செய்யும் முயற்சிதானே டேட்டிங். பிரச்சனையை ஓர் இளம் பெண்ணாக நினைத்துக் கொண்டு அதோடு டேட்டிங் செய்யுங்கள். பிரச்சனையின் முழு பரிமாணம், அதை சமாளிக்கக்கூடிய வழிமுறைகள் உங்களுக்கு விளங்கும். பிரச்சனையை நீங்கள் ஒரு தண்டனையாகவே நினைக்காதீர்கள். கஷ்டப்படுவீர்கள். சவாலாக நினைத்துக் கொள்ளுங்கள். உற்சாகம் அடைவீர்கள். குழந்தை பிறந்தால் என் தலைமுடியை காணிக்கையாக கொடுப்பதாக திருப்பதிக்கு வேண்டிக் கொண்டேன். கல்யாணமாகி பல வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்த நான் கருவுற்று சிக்கல் இல்லாமல் ஒரு குழந்தையையும் பெற்றெடுத்து விட்டேன். திருப்பதி கிளம்ப நினைத்த சமயம் என் தங்கைக்கு திருமணம் கூடிவிட்டது. தங்கையின் திருமணத்தின் போது மொட்டை தலையுடன் இருந்தால் நன்றாக இருக்குமா? திருப்பதிக்குச் சென்ற நான் மொட்டை அடித்துக் கொள்ளாமல் உச்சந்தலையிலிருந்து கொஞ்சம் முடியை வெட்டி எடுத்து ஆண்டவனுக்கு காணிக்கையாகச் செலுத்திவிட்டேன். நான் செய்தது சரிதானே? இப்போது குற்ற உணர்வு என்னை வாட்டுகிறது. தோஷமேதும் தாக்கிவிடாது இல்லையா? ஹைதராபாத்தில் என்னைச் சந்தித்த ஒரு பெண் என்னிடம் கேட்டாள். அப்போது எனக்கு இந்த கதை நினைவுக்கு வந்தது. அவன் பெரிய செல்வந்தன், வியாபார விஷயமாக வெளிநாடு போனவன். கப்பலில் ஊர் திரும்பிக் கொண்டிருக்கிறான். கப்பல் நடுக்கடலில் சென்று கொண்டிருக்கிறது. திடீரென்று கடல் கொந்தளிக்கிறது. கப்பலையே கவிழ்த்துவிடும் அளவுக்கு அலைகள் எழும்புகின்றன. சூறாவளி வீசுகிறது. ஆண்டவா, என்னை நீ பத்திரமாகக் கரை சேர்த்தால் என் பங்களாவை விற்று ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கிறேன் என்று பதட்டத்தோடு வேண்டிக் கொள்கிறான் செல்வந்தன். கொஞ்ச நேரத்தில் எல்லோரும் ஆச்சரியப்படும்படியாக புயல் சுத்தமாக ஓய்ந்து விடுகிறது. கடல் கொந்தளிப்பும் நின்று விடுகிறது. எந்தவித ஆட்டமும் இல்லாமல் கப்பல் சுகமாக பயணம் செய்து கரை சேர்கிறது. செல்வந்தன் இப்போது நினைக்கிறான், சே, நமது பங்களாவை விற்று ஏழைகளுக்கு தானம் கொடுப்பதாக அவசரப்பட்டு இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு விட்டோமே, என்ன செய்யலாம்? ஓர் அடைந்த செல்வந்தன் தனது பங்களாவை விற்கப் போவதாக அறிவிக்கிறான். பணமுள்ளவர்கள் எல்லாம் அந்த பங்களாவை வாங்க போட்டி போட்டுக் கொண்டு வீட்டின் முன் குவிகிறார்கள். அப்போது செல்வந்தன் சொல்கிறான், என் பங்களாவின் விலை 1 ரூபாய். இதைக் கேட்டதும் கூடியிருந்த எல்லோருக்குமே அதிர்ச்சி பிளஸ் ஆச்சரியம். கடல் பயணம் இவனை பைத்தியக்காரனாக்கிவிட்டதோ? அப்போது நமது செல்வந்தன் ஒரு நிபந்தனை விதிக்கிறான். என் பூனையை யார் வாங்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் நான் என் பங்களாவையும் விற்பேன். பூனை என்ன விலை? 1 கோடி ரூபாய். பங்களாவை வாங்க வந்திருந்தவர்கள் குழம்பி போகிறார்கள். ஆனால் பங்களா நிச்சயம் 1 கோடி ரூபாய் பெறுமானது என்பதால் வந்திருந்தவர்களில் ஒருவர் பங்களாவை 1 ரூபாய்க்கும் பூனையை 1 கோடி ரூபாய்க்கும் வாங்கிக் கொள்கிறார். பணத்தை வாங்கிக் கொண்ட நமது செல்வந்தன் ஒரு பிச்சைக்காரனுக்கு அந்த 1 ரூபாயை தானம் செய்துவிட்டு ஆண்டவனிடம் சொல்கிறான், கடவுளே, நான் உன்னிடம் வேண்டிக் கொண்டபடியே என் பிரார்த்தனையைச் சரியாக நிறைவேற்றிவிட்டேன். பங்களாவை விற்ற பணத்தை ஏழைக்கு தானம் செய்துவிட்டேன், அதைக் கொடு, இதைக் கொடு என்று ஆண்டவனா நம்மிடம் கேட்கிறான். நாம் தான் ஆண்டவனிடம் பிரார்த்தனை என்ற பெயரில் எனக்கு அதைக் கொடு, நான் உனக்கு இதைக் கொடுக்கிறேன் என்று சதா நச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். நீ எனக்கு 2 லட்ச ரூபாய் கொடுத்தால் உன் உண்டியலில் 2000 ரூபாய் போடுகிறேன் என்று ஆண்டவனிடம் கமிஷன் பிசினஸ் பேசுகிறோம். பிரார்த்தனை, சடங்குகள் இவற்றின் அர்த்தங்களை புரிந்து கொள்ளாமல் அவற்றில் போய் சிக்கிக் கொள்ளுவதற்கு பெயர் வேண்டுதல் இல்லை. பிரார்த்தனை என்பது நம்மை நாமே முழுமையாக உணர்ந்து கொள்வதில்தான் இருக்கிறது. இயேசுநாதரின் வார்த்தைகளை இந்த கட்டத்தில் எண்ணி பார்ப்பது நமக்கு கொஞ்சம் தெளிவை உண்டாக்கக்கூடும். நான் பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். நான் காவலிலிருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். நான் வஸ்திரமில்லாமலிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். ஆகையால் நான் இன்று உங்களுக்குச் சொல்கிறேன், மிகவும் எளியவர்களான சிறியாரில் ஒருவனுக்கு நீங்கள் எதைச் செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள்.